பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். மேடையில் வீற்றிருக்கும் மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய சின்னத்தம்பி ஐயா அவர்களே, உதயகுமார் ஐயா அவர்களே, முதல்வர் அவர்களே, பிரபஞ்சத்தை பற்றி மிக அருமையாக பல கருத்துக்களை பதிவு செய்து அமர்ந்திருக்கும் பூங்குன்றன் ஐயா அவர்களுக்கு, மருத்துவர் நிவேதா அவர்களே, என்னை இந்த கல்லூரிக்கு அறிமுகம் செய்த மருத்துவர் தமிழ்மணி அவர்களே, ஆசிரியர்களே, இயற்கை மருத்துவத்தை தன் கையில் எடுத்து வருமுன் காக்க வேண்டும் என்ற சமுதாயத்தை என்ற ஆர்வத்தோடு அமர்ந்திருக்கும் மருத்துவ மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த காலை வணக்கங்கள். உங்களை நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க பூங்குன்றன் ஐயா. இயற்கை மருத்துவ தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது, அதோட மைய கருத்து என்ன அப்படின்றத ரொம்ப அருமையாக சொன்னாங்க. அதனால் அதை நான் திருப்பி உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்லை. இயற்கை மருத்துவ தினம் ஐயா சொன்ன மாதிரி ஆரோக்கியமான முதுமை, நீண்ட ஆயுள், ஹெல்த்தி ஏஜிங் அண்ட் லாஞ்சிவிட்டி, இதுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட தீம். இப்போ நம்ம வந்து சமுதாயத்தோட ஆயுட்காலத்தை நீட்டிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளோட ஆயுட்காலம் நல்லா இருக்கணும். ஸோ நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் ஹெல்த்தை நம்ம இந்த சொசைட்டியில் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். இதை எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? நம்மக்கிட்ட ஹெல்த் இருந்தால் தான் ஹெல்த்தி லிவிங்கை பற்றி நம்ம டீச் பண்ண முடியும். அதனால உங்கள் எல்லாருக்கும் ஒரு மூன்று கேள்வி, அதுக்கப்புறம் நான் வந்து கண்டென்ட்டுக்குள்ளே போகிறேன்.
ஃபஸ்ட்டு லைஃப், வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படின்னா என்ன? அதை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்மளோட வாழ்க்கையை நம்ம எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறோம், மெஷர் பண்ணுறோம்? இது ஃபஸ்ட்டு கேள்வி. செகண்ட் கேள்வி, பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது எப்படி நமக்குள்ளே வருது, ஃபார்ம் ஆகுது? அடுத்தது who is your master, உங்களோட மாஸ்டர் யார்? இந்த மூணு கேள்விக்கும் நீங்கள் பதில் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பை ஈஸியாக ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்குள்ளே கொண்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, வாழ்க்கையை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறோம்? கால்குலேட் பண்ணுறோமா? இப்போ இன்னைக்கு வந்து என்னோட லைஃப் எப்படி இருக்குன்னு கேட்டால், life to me today is action. நான் என்னென்ன இன்னைக்கு செய்கிறேன் அதுதான் என்னோட வாழ்க்கை. இப்போ என்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா, உங்கள் வாழ்க்கை இப்போ நாற்பத்தி நாலு வயசு எனக்கு, ஸோ இந்த நாற்பத்தி நாலு வருஷத்தில் உங்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? நான் இந்த ஸ்கூலில் படித்தேன், எம்பிபிஎஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், காலேஜில் ஃபஸ்ட்டு எம்பிபிஎஸ் படித்தேன், எம்பிபிஎஸ் படிக்கும்போது எம்டி பண்ணணும்னு ஆசை வந்துச்சு, ஸோ எம்டி ஜென்ரல் மெடிசன் படித்தேன். அதுக்கப்புறம் நியூராலஜி ஃபீல்டு எடுத்து படிக்கணும்னு நினச்சேன், அதனால் நியூராலஜி படித்தேன். இதுதானே நம்மளோட செயல்களில் தான் நம்மளோட வாழ்க்கையை மெஷர் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொன்றுக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இன்னைக்கு என்ன செய்கிறேன், இந்த நிமிஷம் நான் என்ன செஞ்சிட்ருக்கேன் அப்படின்றது தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது. ஸோ நம்ம சின்ன குழந்தையிலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் என்னென்ன பண்ணீங்களோ அதோட விளைவுகள் தான் நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோம் அப்படின்றது. இனிமே நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படின்றத முடிவு பண்ணுறது எது? கடந்த காலம் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். Present moment is inevitable. So present மொமெண்ட்டில் நான் என்ன எப்படி பார்த்துக்கிறேன், எப்படி மற்றவங்கள்ட்ட பழகிறேன், எப்படி என்னோட மனதை தூய்மையாக வச்சுக்கிறேன், என்னோட ஹெல்த்தை நான் எப்படி பார்த்துக்கிறேன், இதை வச்சு தான் நம்மளோட ஃப்யூச்சர். ஸோ இப்போ லைஃப் அப்படின்ற மெஷர்மெண்ட் இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. ஸோ நம்மளோட செயல்கள் தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது. வாழ்க்கை என்பது நம்மளோட செயல்களுக்குள் அடக்கம். அடுத்தது ஹேபிட்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது? இப்போ காலையில் வந்தோடனே சின்ன தம்பி ஐயாட்ட பேசிகிட்டு இருந்தேன். நான் வாக்கிங்லாம் போவேம்மா அப்படின்னாரு. உதயகுமார் சாரும் சொன்னாங்க, நாங்கள் காலைல எழுந்திரிச்சு வாக்கிங்லாம் போயிடுவோம் அப்படின்னாங்க. ஸோ வாக்கிங் அப்படின்றத அவங்க ஒரு ஹேபிட்டாக அடாப்ட் பண்ணியிருக்காங்க. ஹேபிட் எப்படி வருது? ஹேபிட்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, தாட்ஸ், எண்ணங்கள் தான் நமக்கு ஹேபிட்ஸை கொடுக்குது. இப்போ நீங்கள் எல்லாம் வந்து மதர் தெரசா நேச்சுரோபதி காலேஜில் நம்ம சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு ஒன்று நீங்கள் நினச்சிருக்கலாம், இல்லை உங்கள் அம்மா அப்பா நினச்சிருக்கலாம். ரெண்டு விஷயம்தான். இந்த எண்ணங்கள் தானே உங்களை இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு.
நேச்சுரோபதி டே செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தங்க நினச்சனால தான் இன்றைக்கி நம்ம அந்த டேவை செலிப்ரேட் பண்ணுறோம். செவன்த் இயர் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாமே எண்ணங்கள் தான். எண்ணங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அதை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். ஸோ எண்ணங்கள் வலுப்பெற்று செயல்கள் ஆகின்றன. செயல்களை செதுக்க செதுக்க அது பழக்கங்கள் ஆகிறது. ஸோ பழக்கம், ஹேபிட்ஸ் அப்படின்றது எண்ணங்கள்லேருந்து செயல், செயல்களை திருப்பி திருப்பி செய்யும்போது அது ஹேபிட்டாக மாறிடும். நான் நியூராலஜி படிக்கும்போது என்னோடய ப்ரொஃபஸர் என்கிட்ட சொல்லுவார், எக்ஸாமில் டாப் டு பாட்டம் பேஷண்ட்டை எக்ஸாமின் பண்ணணும்னா அது வந்து உன்னோட ப்ரொசீஜரல் மெமரிக்குள்ளே போயிடணும். அதாவது அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் காலையில் எந்திரிக்கிறீங்க, ப்ரஷ் பண்ணுறீங்க, குளிக்கிறீங்க, ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்க, இதை எல்லாத்தையும் நீங்கள் கான்ஷியஸாக ஓகே நான் ப்ரஷ்ஷை எடுக்கிறேன், பேஸ்ட்டு போடுறேன், பல்ல விளக்குறேன் அப்படின்னு நினச்சி யாரும் பண்ணுறதில்ல. நீங்கள் எதை யோசிச்சுட்டுனாலும் அதை செஞ்சுட்டே இருப்பீங்க. ஸோ அது வந்து உங்களோட ப்ரொசீஜரல் மெமரி. ப்ரொசீஜரல் மெமரி அப்படின்றது எப்படி இருக்குது? நீங்கள் டெய்லி டெய்லி அந்த விஷயத்த செய்கிறனால உங்களோட கான்ஷியஸ் எஃபர்ட் அதுக்குள்ளே தேவையில்லை. இப்போ வாக்கிங் போகிறோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். டிரைவ் பண்ணுறோன்னா நம்ம பாட்டுக்கு டிரைவிங் பண்ணிகிட்டே இருப்போம். எந்த விஷயத்தையாவது யோசிச்சுட்டு கூட பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு செயலை திருப்பி திருப்பி செய்யும்போது அது நம்மளோட ஹேபிட்டாக மாறிடுது. ஹேபிட் அப்படின்றது வந்து நீங்கள் நல்ல ஹேபிட்டை அடாப்ட் பண்ணால் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் உள்ளே வந்துருச்சுன்னா அந்த ஹேபிட்டை பிரேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு செயலையும் இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து தொடர்ந்து செய்யும்போது அது உங்களுக்கு ஹேபிட்டாக மாறுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க. ஆனால் அந்த ஹேபிட் அப்படின்றது தான் sum total of our life. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். உன் பேர் என்னடா? ஃபஸ்ட்டு யாராவது ஒருத்தர் வாங்க சும்மா வா. பூங்குன்றன் ஐயா வந்து உங்களை நல்லா கைத்தட்டி கைத்தட்டி உங்களோட கையில் இருக்க ரிஃப்ளெக்ஸ் ஜோன்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணி ஒரு எனர்ஜெட்டிக்காக உட்கார வச்சுருக்காங்க. அது மாதிரி நான் உங்களை கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு உங்கள் பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணலான்னு இருக்கேன். இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோ, பேர் என்ன?
Akshaya, B N S part two.
ம் இப்போ நீ காலையில் எந்திரிக்கணும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டைமில் நீ எந்திரிச்சிடுறியா?
ஆ எந்திரிச்சு
எப்போ காலைல எத்தனை காலைல எத்தனை மணிக்கு எந்திரிப்ப?
Five thirty.
Daily five thirty உன் பிரெயின் எழுப்பி விட்டுருமா? அலாம் வைப்பியா?
அலாரம்
அலாம் வச்சு தான் எந்திரிப்பியா இல்லை அலாம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிருவியா?
அலாரம் அடிக்கிறதுக்கு
முன்னாடியே எந்திரிச்சிருவேன். ஸோ நம்ம பிரெயினில் ஒரு கிளாக் இருக்குது. நீ வந்து இந்த டைமில் நம்ம எந்திரிக்கணும்னு மைண்டில் நினச்சிட்டோம்னாலே அது உங்களை எழுப்பி விட்டுரும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா நினைக்கிறது நினைக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. நினச்சிட்டோம் அப்படின்னா அதை நம்ம உடம்பு செய்ய ஆரம்பிச்சிடும்.
சரியா? ஸோ இப்படி தான் ஹேபிட் ஃபார்ம் ஆகுது. ஸோ நம்ம லைஃப் அப்படின்றது sum total of our habits. நான் இத்தனை மணிக்கு எந்திரிப்பேன், இந்த உணவுகள் தான் எனக்கு பிடிக்கும். நம்ம இன்னும் ஒரு இப்போ கேரளாவோ இல்லை நார்த்து சைடோ போகிறோம், அங்கே ரொட்டி கொடுத்தாங்கன்னா ஐயோ என்னடா ரொட்டி, எங்கடா இட்லி தோசை, நம்மளோட சாதம் எங்கே, சாம்பார் எங்கே தேடுறோமா? அது ஏன் அதெல்லாம் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம ஹேபிட்டாக மாறிடுச்சு. அது நமக்குள்ளே கல்ச்சருக்குள்ளேயே உள்ளே புகுந்துருச்சு. ஸோ அதுலேருந்து நம்ம பிரேக் பண்ணி வெளியில் போகிறது அப்படின்றது நம்ம நம்ம மைண்டால் ஓகே நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன், இதுதான் இங்கே கிடைக்கும், நம்ம இதை தான் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சோம்னா தான் நம்ம அதை சாப்பிட முடியும். இல்லை வேண்டாம் இதை சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா விட்டுருவோம். இதானே, இவ்வளோ தானே லைஃபு, ஆமாம் தானே? Okay, thank you thank you. Okay, எல்லாம் கிளாப்ஸ் கொடுங்க. ஸோ நம்ம லைஃப் வந்து எப்படி கால்குலேட் பண்ண போடுறோன்னா நம்மளோட செயல்கள்னால. நம்மளோட ஹேபிட் எப்படி வருதுன்னா எண்ணங்கள், செயல்கள், செயல்களை திருப்பி திருப்பி செய்யும்போது ஹேபிட், ஹேபிட் தான் நம்ம டெஸ்டினியை டிசைட் பண்ணுது. நான் இப்போ வந்து நேச்சுரோபதி டேவோட தீம் வந்து ஹெல்த்தி ஏஜிங். ஸோ முதுமை காலத்தில் நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்றத எது டிசைட் பண்ணுது அப்படின்னா என்னோட ஹேபிட். ஸோ நம்ம என்ன சாப்பிட்றோம், எத்தனை மணிக்கு தூங்குறோம், எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம், இப்போ படிக்கிறோன்னா நம்ம நல்லா படிக்கிறோமா, அந்த இயற்கை மருத்துவத்தை நல்லா கையில் எடுத்திருக்கோமா, என்னோட ஆயுட்காலத்தை நீடிக்கிறதுக்கு இதை நான் பயன்படுத்தி மற்றவங்களோட ஆயுட்காலத்தை நீடிக்கிறதுக்கும் நான் இதை பயன்படுத்துகிறேனா அப்படின்றத நமக்குள்ளேயே கேள்வி கேட்டுகிட்டே இருக்கணும். ஸோ இது வந்து கேள்வி கேட்குறதே நீங்கள் ஹேபிட்டாக மாற்றணும். ஒவ்வொரு விஷயமும் செய்யும்போது இது சரியா, இது எனக்கு நல்லதா, என் சொசைட்டிக்கு நல்லதா அப்படின்றத கேட்டு கேட்டு, ஏன்னா மருத்துவர்கள் அப்படின்னா தன்னை மட்டும் பார்த்துக்கிட்டா பத்தாது, இந்த சொசைட்டியை நம்ம வந்து பார்த்துக்கிற ஒரு பொறுப்பு நமக்கு இருக்குது. ஸோ அதனால கேள்வி கேட்குறத ஒரு ஹேபிட்டாக மாற்றுங்க. ஸோ இப்போ ஹேபிட் ஃபார்மேஷன் பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது who is your master? உங்களோட மாஸ்டர் யாருன்னு கேட்டால் யாரை சொல்லுவீங்க? யாரு? யாராவது ஒருத்தர் இந்த side. Who is your master? Hmm மைண்டா? Super. Mind is your master. இப்போ யா என்கிட்டே வந்து உங்களோட பிரெயின் வந்து சுப்பீரியரா உங்கள் மைண்டு சுப்பீரியரான்னு கேட்டால் நான் என் மைண்டை தான் சொல்லுவேன். ஏன்னா என்னோட பிரெயினை இயக்கிறதே மைண்டு தான். பூங்குன்றன் ஐயா பேசும்போது பிரபஞ்சம் பற்றிலாம் பேசினாங்க. நீ என்ன நினைக்கிறாயோ அதை வந்து பிரபஞ்சம் உன்கிட்ட வந்து கொடுத்துடும்னு சொன்னார். It's law of attraction, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ.
ஸோ நம்ம நினைக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. நினச்சி அதை ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி பிலீஃப் சிஸ்டம்குள்ளே நான் இதை செஞ்சால் என் லைஃப் நல்லாயிருக்கும்னு உள்ளே கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த மாஸ்டர் நம்மளுக்காக எல்லா சூழ்நிலையிலையும் நம்மளை காப்பாற்றி நிற்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடும். நம்ம போராட தேவையில்லை. First hand over yourself to your master. அந்த மாஸ்டர் நல்லா இருந்தால், மைண்டு நல்லா இருந்தால் ரெஸ்ட் ஆஃப் the life ரொம்ப ஹாப்பியாக போகும். இதில் எந்த விதமான டயட்டும் இல்லை. ஸோ உங்களோட மென்டல் ஹெல்த்தை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறது, இப்போ இந்த கொஷின்ஸ்க்குலாம் ஆன்சர் சொல்லிட்டேன், இப்போ தான் டாபிக்குள்ளே போகிறேன். உங்களோட மென்டல் ஹெல்த்தை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ஃபைவ் S சொல்கிறேன் உங்களுக்கு, சரியா? ஃபஸ்ட்டு S வந்து self love, second self analysis, third sound sleep, fourth stay connected with nature, five socialization. So இந்த ஃபைவ் எஸ்ஸையும் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணால் மென்டல் ஹெல்த் ரொம்பவே நல்லாயிருக்கும். First self love. Self love அப்படின்றது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போல்லாம் மீ டைம், செல்ஃப் லவ் அப்படின்றதுல நிறைய வந்து சோஷியல் மீடியாஸ்லேயும் வருது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆக்சுவலாக கலாச்சாரமே உடல் என்பது எனக்கு, இந்த உயிர் வந்து வாழ்வது பிறருக்காக, அதுதான் தமிழர் பண்பாடு. ஆனால் அப்போல்லாம் மக்கள் ஹெல்த்தியாக இருந்தாங்க, தனக்காக செயல்கள் செய்யாமல் பிறருக்காகவே செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் இன்றைய சூழலில் நீங்கள் உங்களை நேசித்து உங்களை நன்கு பார்த்து கொண்டால் மட்டுமே நீங்கள் மற்றவங்கள பார்க்க முடியும் அப்படின்ற சூழல் உருவாயிருக்கு. நான் என்ன பண்ணுறேன், என்ன சாப்பிட்றேன், எப்படி பேசுகிறேன், எப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் இருந்தால் அதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ணுறேன், இது எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது self analysis. First self love அப்படின்னா நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? யாரும் பதில் சொல்ல வேண்டாம். Just give this thought to yourself. Self லவ்னா என்ன? நான் உண்மையாலுமே என்னை நேசிக்கிறேனா? இயற்கை இந்த என்டையர் பிரபஞ்சத்துலையும் நம்ம கடுகை விட சின்னது தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நமக்கு நம்ம அதாவது இயற்கையின் படைப்பில் உயரிய படைப்பு மானுட பிறவி. ஆனால் அந்த மானுட பிறவி அப்படின்றத நம்ம வந்திருக்கோம், இவால்வ் ஆகி இவால்வ் ஆகி மனித பிறவிக்கு வந்திருக்கோம். அந்த மனித பிறவியில் நான் என்ன ஃபஸ்ட்டு நேசிக்கிறேனா அப்படின்ற கேள்வியை இன்னைக்கு உங்கள் வந்து எல்லாருமே உங்களுக்குள்ளே கேளுங்க. அது என்ன பண்ணுங்க, இன்னைக்கு போய் எழுதுங்க, நான் என்ன நேசிக்கிறேனா, நேசிக்கிறேன்னா எந்த வகையில் நேசிக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அம்மா அப்பாவை நேசிக்கிறீங்க அப்படின்னா அம்மா அப்பாவுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்தால் பார்க்கறது, அவங்கக்கிட்ட அன்பாக பேசுறது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணுறோம். ஸோ மற்றவங்கள நேசிக்கிறது ஈஸியாக நம்ம பண்ணிடுறோம். ஆனால் நான் என்னையவே நேசிக்கிறேனா அப்படின்ற கேள்வி இன்னைக்கு நீங்கள் உங்களுக்குள்ள முன்வைங்க, அதுக்கான பதிலை எழுதுங்க. உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள், உங்களையே அஃபெக்ட் பண்ணுற ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் செய்கிறீங்களா, அதையும் பார்த்துக்குங்க. ஸோ லைஃப் அப்படின்றது வந்து செல்ஃப் அனலைசிஸ் பண்ணி பண்ணி நமக்குள்ள ஒரு இன்னர் குரு, அந்த இன்னர் குருவை நம்ம வந்து என்ன பண்ணணும், ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இங்கே காலேஜில் இப்போ நான் சொல்லி கொடுக்கறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் தான். பட் உன்னை இயக்குற மாஸ்டரை பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. ஸோ வெளியிலேருந்து கொடுக்குற விஷயங்கள் ஐம்புலன்கள் வழியாக நீ என்ன உள்ளே வாங்குற அதை வச்சு தான் உன் லைஃபு. தேவையில்லாத விஷயங்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஈவன் யங்ஸ்டர்ஸ் கிட்ட. அந்த காலத்து மனிதர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ வந்து பக்கவாத நோய் வந்து ஒரு எழுபது வயசு தாத்தாவுக்கும் ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆளுக்கும் வர்றப்ப நிறைய டிஃப்ரென்ஸை பார்க்குறேன். முப்பத்தஞ்சு வயசில் அதே டெரிட்டரியில், அதாவது இரத்த குழாய்கள் மூளைக்கு வந்து பன்னெண்டு பெரிய இரத்த குழாய்கள் இருக்குது. அதில் ஒரே இரத்த குழாய் இந்த எழுபது வயசு தாத்தாவுக்கும் அடைச்சிருக்கு, இந்த முப்பத்தஞ்சு வயசு பையனுக்கும் அடைச்சிருக்கு. அப்படின்னா இந்த தாத்தா வந்து நல்ல வேலை பார்த்து கடின உழைப்பாளியாக இருந்தால் அவரு சீக்கிரமாக வெளியில் வந்துடுறாரு. இந்த முப்பத்தஞ்சு வயசு பையன் சோர்ந்து போயிடறான், அவனால் வெளியில் வர முடியல. என்ன காரணம்னா போதுமான உடல் உழைப்பு இல்லை, will power இல்லை, பாசிட்டிவ் திங்கிங் இல்லை. தாத்தா வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் நான் சரியாயிடுவேன் டாக்டர்மா, நீங்கள் ம மருந்தை கொடுங்க, ஒரு ரெண்டு நாளில் வீட்டில் அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் முப்பது இருபத்தஞ்சி வயசுலலாம், இப்போல்லாம் இருபத்தி ரெண்டு வயசுலலாம் ஸ்ட்ரோக் பார்க்குறேன். அவங்களோட கேள்வியே வந்து இதுக்கு மேலே என்ன ஆகும், என்னால் நடக்க முடியாமல் போயிடுமா? So negative thinking, positive thinking நம்ம வச்சுருந்தா மட்டும்தான் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கே நகர முடியும். பாசிட்டிவாக நம்ம ஒரு விஷயத்தை பார்க்க ஆரம்பித்தோம்னா நம்ம லைஃபோட சக்ஸஸை இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஒரு விஷயத்தை நெகட்டிவாக பார்த்து என்னால் முடியாதுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எப்படி நம்மளால் அந்த செயலை செய்ய முடியும்? முடியும் அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்ம சக்ஸஸ் ரேட்டை அதிகப்படுத்துகிறோம். அது சக்ஸஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கிடையாது, இருந்தாலும் we are increasing the probability of success அப்படின்றத நினப்பில் வச்சுட்டு நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ண ஃபஸ்ட்டு முயற்சி எடுக்கணும். அதுக்கு நமக்குள்ள மனதளவில் நான் இனிமேல் ஒரு பாசிட்டிவ் திங்கராக இருப்பேன் அப்படின்னு நினைக்கணும். நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போதெல்லாம் நம்ம அதை வந்து மாற்றணும். நெகட்டிவ் தாட் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது, வந்துச்சுன்னா அதை பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் நீங்கள் வச்சுக்கணும். நேச்சுரோபதியில் தியான முறைகள்லாம் இருக்குது. நீங்கள் எல்லாம் எத்தனை பேர் தியானம் நைட்டில் பண்ணுறீங்கன்னு தெரியல, காலையில் எந்திரிச்சு பண்ணுறீங்கன்னு தெரில. உங்களுக்கு எட்டு நிலைகள் கொடுத்துருக்காங்க. அந்த எட்டு நிலைகள்லாம் படித்து நம்ம வந்து ஒரு பிராணாயாமா மெடிடேஷன் பண்ணணும். அப்போ தான் நம்ம பிரெயின் நல்லா ஆக்டிவேட்டடாக இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும். இப்போ எங்களோட நான் வந்து நியூராலஜி அப்படின்றனால என்னால் எல்லா சயின்ஸையும் என் பிரெயினோட கனெக்ட் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு யோகா, நான் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக யோகா மெடிடேஷன் எல்லாமே நான் பண்ணுறவ தான். ஸோ ஒரு தியானம் அப்படின்றது பண்ணேன் அப்படின்னா நீங்கள் தியானத்தை மட்டுமே அதை ஃபோக்கஸ் கொடுப்பீங்க. நான் தியானம் முடிச்சோன்னே என் பிரெயினில் இந்த ஏரியா ஆக்டிவேட் ஆயிருக்கும், இந்த ஏரியா ஆக்டிவேட் ஆயிருக்கும்னு என்னால் ஃப்ரான்டல் லோபில் இந்த ஏரியா இருக்கும், ஹிப்போ கேம்பஸில் இந்த ஏரியா ஆக்டிவேட் ஆயிருக்கும்னு எனக்கு வந்து அந்த பிரெயின் மேப்பிங்கே தெரியும். ஸோ அதனால் ஒரு விஷயத்தை நான் பார்க்குற விதம் வந்து மற்றவங்கள விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ ஒருத்தவங்க கோவமாக பேசினா ஓகே இவங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் அவங்க இன்றைக்கி கோவப்படுறாங்க, அவங்களே சரியாயிடுவாங்க. ஸோ என் லைஃப்பை வந்து ஒரு யதார்த்தமாக பார்க்குற வாய்ப்பு வந்து நியூராலஜிஸ்ட் உண்டு. அதே மாதிரி தான் இயற்கை மருத்துவர்களுக்கும். ஸோ இயற்கை மருத்துவர்கள் வந்து தன்னையும் நல்லா பக்குவப்படுத்தி பலப்படுத்தி வச்சுக்கணும். அதே சமயத்தில் நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸையும் சரி பண்ணுற அளவுக்கு திறமைகள், பேச்சு திறமையாக இருக்கட்டும், அதை எப்படி ஒருத்தங்களை வந்து நம்ம ஃபோக்கஸ் கொடுக்கணுன்றதா இருக்கட்டும், எல்லா திறமைகளையும் நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்கள் உங்கள் மாஸ்டர் நல்லா கேர் பண்ணணும். ஸோ செல்ஃப் அனலைசிஸ், இவ்வளோ நேரம் நான் சொன்னது செல்ஃப் லவ், செல்ஃப் அனலைசிஸ். அடுத்தது சவுண்ட் ஸ்லீப். உறக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உறக்கம் பற்றி ஒரு பேம்ஃப்ளெட் கொண்டு வந்திருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் நான் கொடுக்க சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. நைட்டு வந்து நல்லா தூங்கலை அப்படின்னா நம்ம பிரெயினில் கிளிம்ஃபாட்டிக் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அது நச்சு பொருட்களை வெளியில ஏற்றுற சிஸ்டம். அந்த கிளிம்ஃபாட்டிக் சிஸ்டம் வந்து நம்ம உறங்கும் போது மட்டும்தான் வேலை செய்யும். நீ உறங்காமல் வேலை பார்த்துக்கிட்டே இருக்க, ஒரு six to seven hours sound sleep இல்லை அப்படின்னா அந்த நச்சு பொருட்கள், புரத பொருட்கள் அதெல்லாம் உங்கள் பிரெயினில் அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா விரைவாகவே ஞாபக மறதி நோய் வர்றது, வேற பிரச்சனைகள், அந்த புரதங்கள் நச்சு பொருட்கள் வந்து அக்குமுலேட் ஆகிறனால டீஜென்ரேட்டிவ் டிசீஸ் இன் பிரெயின் அப்படின்னு ஒன்று இருக்குது. டீஜென்ரேட்டிவ் டிசீஸ் ஆஃப் பிரெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுக்குவாத நோய், ஞாபக மறதி நோய், ஏகப்பட்ட நோய்கள் இருக்குது டீஜென்ரேஷனில். ஸோ அந்த நோய்கள்லாம் எண்பதுக்கு அப்புறம் வர்றதுக்கு ஐம்பது ஃபிஃப்டி ப்ளஸ்லேயே வந்துடும். ஸோ நம்ம வந்து இரவு தூக்கத்தை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு லைஃப்பில் நம்ம சக்ஸஸ் ஆனாலும் நம்ம ஹெல்த்தை திருப்பி வாங்க முடியாது அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பேம்ஃப்ளெட் எல்லாமே படிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு அப்புறம் இன்னொரு ஸ்பீக்கர் இருக்காங்க, அதனால அடுத்த கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுறேன். Stay connected with nature. இயற்கை மருத்துவத்தையே நீங்கள் கையில் எடுத்திருக்கிறீங்க. ஸோ காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது, சூரிய உதயத்தை பார்க்கறது. நீங்கள் சூரிய உதயத்தை அந்த ஆரஞ்சிலேருந்து அப்படியே எல்லோ க்ளோ ஆகி அப்படியே ஒயிட் ஆகிறதெல்லாம் நீங்கள் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் பார்க்கும்போது உங்களோட பீனியல் கிளாண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும். பீனியல் கிளாண்ட் அப்படின்றது மெலட்டோனினை கொடுக்குற ஒரு கிளாண்ட். அதுதான் இன்ட்யூட்டிவ் பவர், தேர்ட் ஐ எல்லாம் சொல்கிறது எதுன்னா கரெக்டாக இந்த ஏரியாவுக்கு பின்னாடி இருக்கிற பீனியல் கிளாண்டு. ஸோ இந்த பீனியல் கிளாண்டு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம சூரிய உதயத்தை பார்க்கணும். அதனால தான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம், காலையிலே எழுந்திரிச்சு மெடிடேஷன்லாம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணணும்னு சொல்கிறோம். நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் படித்து அதெல்லாம் சொசைட்டிக்கு ரிவீல் பண்ணணும். ஏன் இந்த டைமில் அது அறிவியல் பூர்வமாக உங்கள் இயற்கை மருத்துவத்தை நீங்கள் கொண்டு வந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம வந்து முன்னெடுத்து செல்ல முடியும். இப்போ அல்லோபதி ஏன் வந்து ரொம்ப லீடிங்காக இருக்குது? நாங்கள் வந்து இல்னஸை வந்து ட்ரீட் பண்ணுறோம், நீங்கள் வெல்னஸை கொடுக்குறீங்க. ஸோ இல்னஸ் அப்படின்றது வந்து எங்கள் மெடிசனில் வந்து எல்லாம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் வந்து நிற்பாங்க. பட் நீங்கள் வெல்னஸை கொடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு இல்னஸ் வராமல் தடுத்துடலாம். இதை கரெக்டாக ஐயா சொன்னாங்க. அதாவது இருபது வருடம் நம்ம இறப்பையும் தள்ளி போடலாம், எப்படி நமது இறப்பு இருக்க வேண்டும் என்பதை நம்மளே முடிவு பண்ணலாம். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது இயற்கை மருத்துவத்தில் நீங்கள் தியான முறைகள்லையே அதை கொண்டு வரலாம். ஸோ தியானம் அப்படின்றதையே கையில் எடுத்தாலே நீங்கள் வந்து இயற்கையை வந்து வெளில கொண்டு போயிடலாம். இயற்கையோடு கனெக்டடாக இருக்கணும். காலைல நம்ம எந்திரிச்சு சூரியோதயத்தை பார்க்கறதுலேருந்து அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், உணவு முறைகள், என்ன உணவு முறைகள், உணவே மருந்துன்னு சொல்கிறோம். இப்போ எல்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாக நைட்டில் கை நிறைய மாத்திரை சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப வழக்கமாயிடுச்சு இப்போ. ஸோ அந்த நிர்பந்தத்துக்கு நீங்கள் உங்களை தள்ளிடாதீங்க. இனி வரும் சொசைட்டியாவது நம்ம வந்து யங்ஸ்டர்ஸை வந்து இந்த மொபைல்லேருந்து எவ்வளோ பேர் உங்களில் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மொபைல் பார்க்குறீங்க? மொபைல் not பர்மிட்டடா? ஹாஸ்டல் எத்தனை பேர்? டே ஸ்காலர் எத்தனை பேர்? என்ன எதுக்குமே கை தூக்க மாட்டேங்கிறீங்க? சரி, மொபைல் வந்து நான் எயிட் ஓ கிளாக் மேலே பார்க்கவே மாட்டேன் மேடம், அந்த ஹேபிட் எனக்கு இல்லை அப்படின்றவங்க கொஞ்சம் கை தூக்குங்க. இல்லை எந்திரிச்சே நிற்கலாம் நீங்கள்லாம். இப்போ மொபைல்லாம் வந்து நம்மளோட extension of the body part ஆயிடுச்சுல, அது இல்லைன்னா கை ஒடிஞ்ச மாதிரி இருக்குன்னு எவ்வளோ பேர் சொல்கிறீங்க. மொபைல் இல்லைன்னா கை ஒடிஞ்ச மாதிரி இருக்குது, மொபைல் இல்லாமல் இருக்கிறதா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன சார், கை ஒடிஞ்சா கூட பரவாயில்ல, மனம் உடைஞ்சு போறீங்களாமா? ஸோ நம்ம எந்த அளவுக்கு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸோட கனெக்டடாக இருக்கோம், we are deviating from the nature அப்படின்றத பார்க்கணும். இரவு உணவு எவ்வளோ நேரம், எத்தனை மணிக்கு எடுத்துக்கணும், என்ன எடுத்துக்கணும், தூங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நடுவில் எவ்வளோ கேப் இருக்கணும், எல்லாமே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு நம்ம அதுபடி நம்ம லைஃப்பை கொண்டு போனால் தான் நம்ம ஒரு ஹெல்த்தியான லைஃப்பை லீட் பண்ண முடியும். அப்போ நீங்கள் வந்து இப்போ சர்வாங்காசனா சிரசாசனா எல்லாம் சொல்கிறீங்கன்னா, சிரசாசனா சர்வாங்காசனா ஃபஸ்ட்டு நம்ம பண்ணணும். ஆமாம் தானே? கையை இப்படி வைங்க, இந்த பாஸ்டர் அடாப்ட் பண்ணுங்கன்னு நீங்கள் சும்மா சைக்கிளை மட்டும் காமிச்சு இப்படி அழுத்தணும் இப்படி அழுத்தணும்னா யாரும் ஓட்ட முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் சைக்கிள் ஓட்டி பழகிருக்கணும், அப்போ தான் சைக்கிள் ஓட்டுறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால எல்லா ஆசன பயிற்சிகள் எப் அது அதான் சொன்னாங்கல்ல, நின்றுட்டு கட்டவரலை பார்த்தா கட்டவரல் தெரியணும். அந்த மாதிரி நம்ம உடலாக இருக்கட்டும், உள்ளமாக இருக்கட்டும், உணர்வுகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் பிளேன்ஸ் ஆஃப் லைஃப் இருக்குது. Physical plane, mental plane, emotional plane, professional plane, spiritual plane. Spirituality அது அப்புறம் வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நாலு பிளேனில் உங்கள் லைஃப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபிசிக்கலாக நான் எப்படி இருக்கேன், மென்டல் ஹெல்த் எனக்கு எப்படி இருக்குது, இமோஷ்னலாக நான் எப்படி, இப்போ ஒருத்தங்க வந்து இப்போ நம்மக்கிட்ட ஒரு தவறான முறையில் பேசுகிறாங்கன்னா அவங்கள எப்படி நான் வந்து ஹேண்டில் பண்ணுறேன். ஒரு பிரச்சனையே வருது, இப்போ மார்க்கே கம்மியாக எடுத்துட்டேன், கரெக்டாக பண்ணலை அப்படின்னா அதுலேருந்து எவ்வளோ சீக்கிரம் நீ உன்னை தயார்படுத்தி அடுத்த நிலைக்கு போகிற ரெசிலியன்ஸ், அந்த ரெசிலியன்ஸை எவ்வளோ நேரத்தில் நீ கையில் எடுக்கிற அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருக்குமே லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்காது. ஹேர்டில்ஸ் இருந்தது தான் லைஃபு. ஸோ அந்த ஹேர்டில்ஸை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அதெல்லாம் நம்ம கவனிக்கணும். அதுக்கு தான் சோஷியலைசேஷன். இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா, இப்போ ஏன் வந்து காலேஜில் வந்து இப்போ சின்ன தம்பி ஐயா பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நான் படிக்கலை, பட் எனக்கு கிடைக்காத படிப்பை நான் இவ்வளோ குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன், அது எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்குது. இதுதான் லைஃப். ஸோ நமக்கு கிடைக்காத ஒன்றையும் நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம அன்பாக இருந்தால் தான் அன்பை கொடுக்க முடியும். இப்போ உங்ககிட்ட யாராவது கோபமாக பேசுகிறாங்கன்னா அன்பு தான் பதில். கோபத்துக்கு கோபம் கிடையாது, பழி வாங்கிறதுக்கு பழி வாங்குறது பதில் கிடையாது. அன்பை நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறேன், நான் அன்பாக இருப்பேன், மற்றவங்க என்கிட்ட அன்பாக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, அது அவங்களோட நேச்சர். பட் ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறேன் அப்படின்றது என் கையில் இருக்குது. ஸோ என்னோட இன்னர் வேர்ல்டு எப்படி இருக்கோ அதை வச்சு தான் நான் அவுட்டர் வேர்ல்டை நான் பார்க்குற விதம் மாறும். இன்னர் வேர்ல்டே அங்கே தப்பாக இருந்துச்சுன்னா அவுட்டர் வேர்ல்டு எல்லாமே தான் தப்பாக தெரியும். எப்படி வந்து துரியோதனனுக்கு எல்லாமே கெட்டவங்களா தெரிஞ்சாங்க, ஒரு நல்லவன் கூட தெரியல. அதே மாதிரி யுதிஷ்டருக்கு யாருமே கெட்டவங்களா தெரியல, எல்லாருமே நல்லவங்கன்னு வந்து கிருஷ்ணர் கிட்ட சொன்னார். அதே மாதிரி தான் நீ உன்னோட இன்னர் வேர்ல்டை ஸ்ட்ரென்தன் பண்ணு, உன்னோட இன்னர் வேர்ல்டில் உன் மைண்டை ஸ்ட்ரென்தன் பண்ணு, மைண்டை பாசிட்டிவ் திங்கிங்கோட வச்சுக்கோ. Self love, self analysis, stay connected with nature, sound sleep, socialisation. So நமக்கு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய இருக்குது. ஸோ அதையும் நம்ம கரெக்டாக செய்யணும். ஸோ இந்த நேச்சுரோபதி டேயில் வந்து ஃபஸ்ட்டு இயற்கையை நம்ம நேசிக்கணும், இயற்கை மருத்துவத்தை நம்ம நேசிக்கணும், இயற்கையோடு இயைந்து வாழணும். அப்போ தான் இன்னல்களை தவிர்க்க முடியும். ஸோ இயற்கையை நேசித்து இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தால் இன்னல்களை தவிர்க்கலாம், இன்பமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.